ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, சித்தாமூர் பிளாக். முகமதிப்பு இடமதிப்பு செயல்பாடு. மாணவர்களே, இப்போ இந்த மேசையின் மேலே சில கார்டுகளை கவிழ்த்து வச்சுருக்கேன். ஆளுக்கு ஒரு கார்டு எடுங்க. எடுத்துட்டிங்களா? உங்கள் எண்களை சொல்லுங்கள்.
3, 2, 5, 8.
இப்போது கீழே சில பாக்ஸ் 1, 10, 100, 1000 எழுதப்பட்ட பாக்ஸ் இருக்குது. அதில் போய் நில்லுங்க வரிசையாக. என்னாச்சா? முகம். உங்களோட முகமதிப்பு என்ன?
3, 2, 5, 8.
இடம். உங்கள் இடம்?
1, 10, 100, 1000.
இடம் மதிப்பு?
3 இன்ட்டு 1 3, 2 இன்ட்டு 10 20. 5 இன்ட்டு 100 500. 8 இன்ட்டு 1000 8000.
இப்போது 3 இருக்கிற இடம் வந்து 1, 2 எண் இருக்கிற இடம் 10, 5 இருக்கிற இடம் 100, 8 இருக்கிற இடம் 1000. 1, 10, 100, 1000. இப்போது இந்த முகமதிப்பு வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுதா? 3னா 3 தான். 2 இன்ட்டு 10 இடத்துல இருக்கிற 2 வந்து 20 ஆயிடுது. 5 இன்ட்டு 100 இடத்துல இருக்கிற 5 வந்து 500 ஆயிடுது. 8 இன்ட்டு 1000, 8 இருக்கிற இடம் வந்து என்னது? 8000ஆக மாறிடுது. அப்போது முகமதிப்பு மாறாது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி முகமதிப்பு மாறாது. ஆனால் இடமதிப்பு இடத்துக்கு ஏற்ற மாரி இடமதிப்பு மாறும்.
மாறும்.
புரியுதுங்களா? அப்போ முகமதிப்பு மாறுங்களா?
No miss.
இடத்துக்கு ஏற்ற மாரி முகமதிப்பு மாறுமா?
No miss.
இடமதிப்பு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இடத்தோட மதிப்பு மாறும்.
மாறும்.
நன்றி.